பாரச்சிலுவையினை தோளில் சுமக்கும் அந்த பாதம் என் தெய்வமல்லவோ, தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லும் அவர் ஞாபகம் நானல்லவோ, அவர் ஞாபகம் நானல்லவோ. ஈராறு சீடருடன் வாழ்ந்த அவருக்கு இரு பக்கம் கள்வரல்லவோ, ஈராறு சீடருடன் வாழ்ந்த அவருக்கு இரு பக்கம் கள்வரல்லவோ. பாவம் அறியாவர் பாதத்தில் பணிந்திடும் பாக்கியம் தந்தாரல்லோ, சுப பாக்கியம் தந்தாரல்லோ. பாரச்சிலுவையினை தோளில் சுமக்கும் அந்த பாதம் என் தெய்வமல்லவோ, தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லும் அவர் ஞாபகம் நானல்லவோ, அவர் ஞாபகம் நானல்லவோ. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு சரித்திரபூர்வமான நிகழ்வு நிகழ்வு நடந்த அந்த நாளை நினைவு கூர்ந்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு ஆண்டவர் நமக்கு ஜீவன் சுகம் பலன் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துவோம். பெரிய வெள்ளி என்று அனுசரிக்கப்படுகின்ற கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் தியானிக்கிற அதே வேளையிலே ஆண்டவர் எனக்காகவும் உங்களுக்காகவும் பாவமறியாத அவர் பணிவிடைக்காரராக மாறினார் என்பதுதான் ஆச்சரியப்படத்தக்க விஷயம். ஒருவேளை இன்றைக்கு சொல்லப்படுகின்ற அநேக உலகத்தின் வெளிப்புற தோற்றங்கள் அன்றைக்கு ஆண்டவரிடத்திலே இல்லாவிட்டாலும் அவரிடத்தில் இருந்த கிருபையுள்ள வார்த்தை அநேகரை கவர்ந்தெடுத்தது என்று சொல்லி பார்க்கிறோம். லூக்கா, மத்தேயு, மார்க்கு, யோவான் ஆகிய பகுதிகளிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பாடு மரணங்களை குறித்து சொல்லப்பட்டாலும் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்ட ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆச்சரியத்தை உண்டாக்குகிறது. எத்தனையோ வருடங்களுக்கு முன்பாக இவ்வளவு தெளிவாக தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார்களே, இப்படிப்பட்ட தீர்க்க தரிசனம் இன்றைக்கு உரைக்கப்படுவதில்லையே என்பதை நினைத்து அன்றைய தீர்க்கர்களுக்காக நாம் ஜெபி துதிக்கிற வேளையிலே இன்றைய தீர்க்கர் என்று அழைக்கப்படுகிறவர்கள் உண்மையான தீர்க்கர்களாக மாற வேண்டும் என்பதையும் நாம் உணர்ந்து ஜெபிக்க வேண்டும். இங்கே ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முதல் மூன்று வசனங்களை நாம் தியானிப்போம்.
எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகுமில்லை, சௌந்தரியமில்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவர் அதனாலே அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷராலே புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடுகளை அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார். அவர் அவரை எண்ணாமற் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு பாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். மிக இது தொடர்ந்து வாசிப்போம் என்றால் இந்த ஆண்டவருடைய பாடுகள், மரணம் எதற்கு என்பதை நாம் கற்றுக்கொள்ள முடியும். இந்த வசனத்திலே life and ministry of Jesus Christ, ஆண்டவருடைய வாழ்வும் ஊழியமும் மரணமும் அடக்கம் பண்ணப்படுதலும் உயிர்த்தெழுதலும் மகிமைப்படுதலும், இந்த நான்கு காரியங்களும் இந்த அதிகாரத்திலே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்னா, பாவம் அறியாத அவர் பாவியான எனக்காக மரிப்பது எத்தனை ஆச்சரியம். ஆனால் அவரை நான் அசட்டை பண்ணிட்டேன். ரட்சிப்புக்கான விலைக்கிரயத்தை கொடுத்து நம்மை மீட்டாரே, அதற்காக நான் என்ன செய்தேன், என்ன கொடுக்க போகிறேன் என்பதையெல்லாம் சிந்திக்க வேண்டிய காலகட்டம். ஆம், பாவத்தை பாடுகளை அனுபவித்த பணிவிடைக்காரராக நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இங்கு முதலாவது வசனத்தில் ஆம் ஆஃப் the Lord, அவருடைய கர்த்தருடைய புயம் வெளிப்பட்டது என்று சொன்னாங்க. உலகத்தை படைத்த பொழுதும் சரி, பழைய ஏற்பாட்டு காலத்திலே தன் ஜனங்களை மீட்டெடுக்கும் பொழுது அவர் தன்னை வல்லமையுள்ள ஒரு ஆண்டவராக வெளிப்படுத்தினார். ஆனால் பாவத்திலிருந்து என்னை மீட்க அவர் எப்படி வந்தார்னா பலவீனராக வந்தார். அதைத்தான் எப்படி போட்டிருக்குன்னா, வறண்ட நிலத்தில் இருந்து புறப்படுகிற வேரை போல் இருக்கு. வறண்ட நிலத்தில் வேர் புறப்பட்டால் எப்படி இருக்கும்? ஈஸியாக அது துளிர்க்குமா? தண்ணி வேணும், எல்லாம் வேணும். வறண்ட நிலத்தில் ஒரு செடி வந்து வேறு துளிர்க்குதுன்னா மகா பாடுகளை படணும், க கடந்து வரணும். அதே போல் வறண்டு போன என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு துளிர் உண்டாக்கணும்னா ஆண்டவர் தன்னை பாடு பாடுகளுக்கு உட்படுத்த அனுமதித்தார் என்பதுதான் மகிழ்ச்சியூட்டுகிற செய்தி. தாழ்மையும் பலவீனமும் இதன் மூலமாக வெளிப்படுத்துகிற ஆண்டவர் அவருக்கு வெளியே பார்க்கும் பொழுது அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. இன்றைக்கு வெளிப்புற தோற்றத்தை பார்த்து நம்ம என்ன பண்ணிடுறோம்னா ஒரு மனிதனை ஜட்ஜ் பண்ணுறோம். இன்றைக்கி ஊழியர்களை பார்த்து கூட வெளிப்புற தோற்றத்தில் எவ்வளவோ அலங்கரிப்பு நடத்துகிற ஆராதனைகள் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வெளிப்புற தோற்றத்தில் கவர்ந்து இழுக்கிற அளவுக்கு மற்ற உலக பிரகாரமான நிக நிகழ்வுகள் நடக்கும் பார்த்திங்களா, அதை காட்டிலும் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான மேடைகள், விளக்குகள், அலங்கரிப்பு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஒன்றுமே ஆண்டவரிடத்தில் இல்லை. அதனால தான் அவங்க வந்து எதிர்பார்த்த காரியங்கள்லாம் நடக்கலை. அதனால தான் யூதர்களும் சரி, அன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சுற்றி இருந்தவர்களும் அவரை அசட்டை பண்ணாங்க, ஏற்றுக்கொள்ள முடியலை. அவங்க எதிர்பார்த்தது பார்த்திங்கன்னா கா ப்ராப்பர்ட்டி காஸ்பல், ப்ராஸ்பரிட்டி காஸ்பல், வளமை நிறைந்த ஒரு சுவிசேஷம் சொன்னார்னா நல்லாயிருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட சுவிசேஷம் அவங்க எதிர்பார்த்தாங்க, ஆண்டவர் சொல்லலை. தங்க தங்களுக்கு முக்கியமான காரியங்களை, எதிர்பார்த்த காரியங்களை ஆண்டவர் வந்து என்ன பண்ணல, பிரசங்கிக்கலை. அது மட்டுமல்ல, அவர் சோசியலாக ஒரு தன்னை தானே உயர்த்தி கொள்ளலை. இன்றைக்கு எத்தனையோ மக்களை பின்னணியத்தில் வச்சுட்டு தங்களை பெரியவர்களாக காண்பிக்கின்ற அளவிற்கு ஆண்டவர் அன்றைக்கு இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் காண்பிக்கலை. அதனால் அவர் புறக்கணிக்கப்பட்டார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவர் தன்னை வந்து பெருமைப்படுத்த ஒரு இடத்துலையும் இல்லை. இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு அற்புதம் நடந்துச்சுன்னா அதை இருபத்தஞ்சி பக்கம் போட்டு தங்களை பெ பெருமை பேசி கொண்டிருக்கிற ஊழியர்களுக்கு மத்தியிலே தன்னை பெருமைப்படுத்தலை. அதே மாதிரி இப்படி ஆண்டவருடைய பணிகளை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தன்னைத்தானே புகழ்கிற காரியங்கள் எதுவுமே ஆண்டவரிடத்தில் இல்லை. அவர் தன்னை தாழ்த்தி ஒரு பணிவிடைக்காரனாக வந்ததினாலே உலகம் வந்து அவரை ஒரு தலைவனாக ஏற்றுக்கொள்ளலை, விடுதலை வீரராக ஏற்றுக்கொள்ளலை. அவர் சௌந்தரியமும் அழகும் இல்லாதவராக இருந்ததினாலே அவர் புறக்கணிக்கப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கும் அதே தான் நடக்குது. வெளிப்புற தோற்றத்தை பார்த்து நம்ம என்ன பண்ணிடணும்னா சரண்டர் ஆகிடும். ஆனால் சௌந்தரியம் அழகும் இல்லாத ஆண்டவர், தன்னை புகழாதவர், தனக்கென்று ஒரு பெரிய பின்னணியத்தை உருவாக்காதவர், ஒன்றே ஒன்று கிருபையுள்ள வார்த்தை அவர்கிட்ட இருந்துச்சு, அன்பு இருந்துச்சு, மனதுருக்கம் இருந்துச்சு. அதெல்லாம் இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சு. மற்றதெல்லாம் இருக்குது, இது இல்லாமல் போனதுனால தான் இன்றைக்கி சுவிசேஷம் வேகமாக கடந்து செல்ல முடியலை. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை அநேகரை டச் பண்ண முடியல. அவர் நம்முடைய பாடுகளை அனுபவிப்பதற்கு பணிவிடை பணிவிடைக்காரராக தான் வந்தார். அதே போல் இந்த நாளில் நாமும் நம்மை அர்ப்பணிப்போம். சிலுவையின் பாடுகளை நாளை தினத்திலும் தியானிப்போம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார் என்ற உணர்வோடு நாம் அவர் பின் செல்வோம். பா என் பாவங்களை மன்னிப்பதற்கு அவர் சிலுவையிலே சொத்தை வைத்திருக்கிறார். ரட்சிப்பு என்கிற சொத்தை வச்சிருக்காரு. அந்த சொத்தை வச்சு நான் பிழைப்பதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.